பாஸ்கரனின் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சிந்தனை 72 மாய முக்கோணம் 2.0. சிந்தனை 36 3 இடையின வட்டங்கள், 3 ஓரையின வட்டங்கள், 6 வட்டங்கள், 6 எண்கள் மாய முக்கோணம் நம்ம பார்த்தோம். இப்போ சிந்தனை 72 இடையினம் 6 வட்டங்கள், ஓரையினம் 3 வட்டங்கள், 9 வட்டங்கள், 1லிருந்து 9 வரையிலான எண்கள் ஒரு முறை ஒரு முறை மட்டுமே வர வேண்டும். எந்த பக்கத்தில் உள்ள 4 எண்களை கூட்டினாலும் கூட்டுத்தொகை சமமாக இருக்க வேண்டும். வாங்க மாற்றி யோசிப்போம். ஒவ்வொரு பக்கத்தினுடைய கூட்டுத்தொகையை எஸ் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அவன் வழக்கமாக போட்டது 3 பக்கங்களுடைய எண்களுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 3S வரும். இந்த 3Sல ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். ABCDEFGHI அப்படின்னு வச்சுருந்தோம்னா இந்த ஏ 2 பக்கத்துலேயும் கூட்டுத்தொகையில் வரும். டி அதே மாதிரி 2 தடவை கூட்டப்படும், ஜியும் 2 தடவை கூட்டப்படும். மற்ற எண்கள்லாம் ஒரே ஒரு தடவை தான் கூட்டியிருப்போம். ஆக ஏ டி ஜியை 2 தடவையும் மற்ற எண்களை ஒரு தடவையும் கூட்டினா வரக்கூடிய அந்த கூட்டுத்தொகை 3S. 1லிருந்து 9 வரைக்குமான எண்களை தான் நம்ம போட்டிருக்கோம். அதனுடைய கூட்டுத்தொகை 45 வருங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ ABCDEFGHI ஒரு தடவை மட்டும் கூட்டினா வர்றது 45, A plus D plus ஜியை மட்டும் 2 தடவை எடுத்து மற்ற எண்களை ஒரு தடவை கூட்டினா வர்றது 3S. அதனால் ஏ கூட்டல் டி கூட்டல் ஜி 3S minus 45 வரும். 3 வெளியில் எடுக்கலாம், பொதுவாக இருக்கு. 3 பெருக்கல் எஸ் மைனஸ் 15 இதுதான் வருது. எஸ்ஸே நமக்கு என்னன்னு தெரியாது, கண்டுபிடிக்க போகிறோம். எஸ்ஸுக்கு பல மதிப்புகள் கொடுக்க முடியும். ஏ கூட்டல் டி கூட்டல் ஜி 3 பெருக்கல் எஸ் மைனஸ் 15 அப்படின்னு சொல்லி சொன்னால் எஸ் கட்டாயம் 15ஓ அதுக்கு குறைவாகவோ இருக்க முடியாது. நான் அப்படி இருந்ததுன்னா குறை எண் ஆகிரும். ஏ கூட்டல் டி கூட்டல் ஜி ஒரு நெகட்டிவ் நம்பராகவே வந்துடும். அதனால் எஸ் கட்டாயம் 16 அல்லது அதுக்கு மேலே இருக்கணும். 16 கூட வர முடியாது. 16 போட்டிங்கன்னா 3 பெருக்கல் 1 ஏ கூட்டல் டி கூட்டல் ஜி நமக்கு 3ன்னு வரும். இருக்கிறதுலே சின்ன எண்கள் 1 2 3, அதை கூட்டினாலே 6 வந்துடும். அதனால் 16ம் இருக்க முடியாது. 17லேருந்து 23 வரைக்கும் வரலாம். ஏன்னா எஸ் 23 இருக்கும்போது ஏ கூட்டல் டி கூட்டல் ஜி பார்த்தீங்கன்னு சொன்னால் 23 - 15 8 வரும். 3 8 24 வந்துடும். 7 8 9 கூட்டினாலே 24 வருது. இதுக்கு மேலே 24ன்னு போட்டீங்கன்னு சொன்னால் 27க்கு போயிடும். ஏ கூட்டல் டி கூட்டல் ஜி, அதுக்கான எண்கள் நம்மகிட்ட இல்லை. எஸ் 17, ஏ கூட்டல் டி கூட்டல் ஜி 6 அப்படின்னா ஏடிஜிக்கு 1 2 3 இந்த ஒரு வாய்ப்பு மட்டும்தான் இருக்குது. ஏடிஜி 1 2 3ன்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் இந்த பக்கத்தினுடைய கூட்டுத்தொகை 17 வரணும். 2 1 3, மீதி 14 தேவைப்படுது. அதே மாதிரி 3 1 4 போக 13 தேவைப்படுது. 3 2 5 போக 12 தேவைப்படுது. அதனால இந்த 1 2 3 போக மீதி இருக்கக்கூடிய எண்கள் 4 5 6 7 8 9, அதில் இருந்து 14 13 12 கொண்டு வர முடியுதான்னு பார்க்கணும். 9ஐயும் 5ஐயும் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் 14 வரும். அல்லது 8ஐயும் 6ஐயும் எடுத்தாலும் 14 வரும். ரெண்டு வாய்ப்பு இருக்குது. 9 5 14க்கு எடுத்துட்டோம்னு சொன்னால் 13க்கு 7ஐயும் 6ஐயும் எடுக்கலாம். 12க்கு 8ஐயும் 4ஐயும் எடுக்கலாம். அது ஒரு தீர்வு. அதை இங்கே எழுதிடலாம். 9 5, அடுத்து வரக்கூடியது இந்த பக்கத்துக்கு 7 6, கீழே 8 4. இப்போ எந்த பக்கம் கூட்டினீங்கனாலும் 17 வரும். அதே மாதிரி இந்த 1 2 3 எடுத்துக்கிட்டேன். இங்கே 8 6 9 4 7 5. இதுவும் ஒரு மாய முக்கோணத்திற்கான தீர்வு. 17 வந்ததுன்னா ரெண்டு தீர்வுகள் இருக்கு. எஸ் 18, ஒவ்வொரு பக்கத்தினுடைய கூட்டுத்தொகை மாய கூட்டுத்தொகை 18 அப்படின்னு எடுத்தோம்னா ஏ கூட்டல் டி கூட்டல் ஜி 18 - 15 உள்ள 3 வரும். 3 பெருக்கல் 3 9. இந்த 9ஐ இந்த 3 விதத்தில் எழுதலாம். 1 2 6, 1 3 5, 2 3 4. இப்போ 1 2 6 எடுத்துக்கிடுவோம். ஏடிஜி 1 2 6. இந்த பக்கத்தினுடைய கூட்டுத்தொகை 18 வரணும். 2 1 3 போச்சுன்னு சொன்னால் மீதி 15 வேணும். இந்த பக்கம் 6 1 7 போயிருச்சுன்னு சொன்னால் 11 வேணும். 6 2 8 போயிருச்சுன்னு சொன்னால் 10 வேணும். நம்மகிட்ட 1 2 6 போக மீதி இருக்கக்கூடிய எண்கள் 3 4 5 7 8 9. இதில் 15க்கு இந்த 8ஐயும் 7ஐயும் எடுத்துக்கிடலாம். 8ம் 7ம் சேர்ந்து 15 வந்துருச்சுன்னு சொன்னால் மீதி இருக்கக்கூடிய எண்கள் 3 4 5 9. இதில் இருந்து 11ம் கொண்டு வர முடியாது, 10ம் கொண்டு வர முடியாது. அதனால இந்த 1 2 6 ஏடிஜி எடுத்தோம்னு சொன்னால் தீர்வு இல்லை. 1 2 6க்கு மட்டும் இல்லை, 1 3 5 எடுத்தீங்கன்னாலும் இதே தான் கதை, 2 3 4க்கும் இதே தான் கதை. அதனால தான் எஸ் 18க்கு தீர்வுகளே இல்லை.
S17க்கு 2 தீர்வுகள், S18க்கு தீர்வுகள் இல்லை, S19க்கு 4 தீர்வுகள், S20க்கோ 6 தீர்வுகள், S21க்கு 4 தீர்வுகள், S22க்கு தீர்வுகள் இல்லை, S23க்கு 2 தீர்வுகள். எங்கெல்லாம் தீர்வுகள் இல்லை என்பதை முழுவதுமாக தொகுத்து பார்க்கிறோம். மாற்றி யோசி.